வணக்கம் நண்பா, இந்த வீடியோவில் பிஎஸ் அக்ரோவோட mulcher தான் பார்க்க போகிறோம். எல்லா விதமான விவசாய கழிவுகளையும் அரைச்சி பொடியாக்கி உரங்களாக மாற்றி மண் வளத்தை அதிகப்படுத்தி விளைச்சலை பெருக்கிறதுக்கு பயன்படுத்துறது தான் mulcher. இங்கே பார்த்தீங்கன்னா வீடியோவிலே தெரியும், இது வந்து பார்த்தீங்கன்னா குச்சிவள்ளி கிழங்கு. ஸோ குச்சிவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, தென்னை மர கழிவுகள்ன்ற மாதிரி விவசாய கழிவுகள் எல்லாமே எதாக இருந்தாலும் சரி அதை அரைச்சி தூள் தூளாக்கி மண் வளத்தை பெருக்கிறதுக்கு ஒரு உரமாக நம்ம இயற்கையாகவே மண் வளத்தை அதிகப்படுத்தி விளைச்சலை நம்ம பெருக்க முடியும். ஸோ அதுக்காக பயன்படுத்துறது அந்த mulcher. நம்ம பிஎஸ் அக்ரோவில் டிசைன் பண்ணுற எல்லா மிஷினுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உழுது பார்த்து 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 டிசைன் பண்ணப்படுது. இந்த மல்ச்சரோட விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு ஃபீட் mulcher வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரமும் சிக்ஸ் ஃபீட் mulcher வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் தந்துக்கிட்டு இருக்கு. நம்ம பிஎஸ் ஆக்ரோவில் கலர் கஸ்டமைசேஷன் இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா free delivery all over Tamil Nadu, இந்த மாதிரி பல சிறப்பம்சங்கள் இருக்கு. ஸோ இது எங்கடா இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் உள்ள குட்லக் தோட்டம், சித்தேரி, தலைவாசல் தாலுக்காவில் தான். மேலும் தொடர்புக்கு டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.